இந்த அஞ்சலி, பைரவி ரெண்டு பேரும் என்ன சொன்னாலுமே கேட்காம கார்த்திக் இருந்துட்டு இப்போ வந்து பார்த்தீங்கன்னா, நான் வந்து என் அண்ணனை பார்த்து, அதாவது கௌதமை பார்த்து வந்து பார்த்தீங்கன்னா அதெல்லாம் நான் சைன் வாங்கிட்டு வந்தே தான் தீருவேன். இதில் எந்த ஒரு ஆட்சேபனையுமே வந்து பார்த்தீங்கன்னா இருக்கக்கூடாது. அது மட்டும் இல்லாமல் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா கௌதம் அண்ணன் வந்து மறுபடியும் அந்த வீட்டுக்குள்ளே வரணும் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு தான் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ கிளம்பி போனாங்க. ஆனால் கிளம்பி போனதுக்கு அப்புறமா வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய விஷயங்கள் நடந்து கடைசியில் நம்ம கார்த்திக்கை கொண்டு போய் ஒரு இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா இப்போ கட்டி போட்டு வச்சுறாங்க. இது யாரு, என்ன ஏது அப்படின்னு சொல்லிட்டு யாருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா சுத்தமாகவே தெரியல. அதாவது இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா இந்த அதாவது நம்ம கார்த்திகை கடத்துறதுனால நல்லது நடக்கும் அப்படின்னா அது யாருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த அஞ்சலிக்கும், அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா பைரவி, அதுக்கப்புறம் எஸ்எஸ்கே இவங்களுக்கு தான். இவங்க தான் வந்து பார்த்தீங்கன்னா பிளான் பண்ணி நம்ம கார்த்திகை வந்து பார்த்தீங்கன்னா இப்போ கடத்திருக்காங்க. அதுக்கு முன்னாடி என்னவெல்லாம் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கறதுக்கு முன்னாடி இப்போதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம இலக்கியாவும் கௌதமும் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப நேரமாக வெயிட் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. அதாவது கௌதம் கிட்ட இலக்கியா சொல்ற ஒரே விஷயம், கௌதம் நீங்க என்ன பண்றீங்க, கார்த்திக் வந்து வந்து உங்களை வந்து உங்ககிட்ட வந்து பார்த்தீங்கன்னா சைன் கேட்கும்போது நீங்க எதையும் பேசக்கூடாது, இந்த பத்திரத்தை வாங்கினீங்களா சைன் போட்டமான்னு இருக்கணும் அப்படின்ற மாதிரி நம்ம கௌதம் கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா இலக்கியா இருந்துட்டு வந்து சொல்லி கொடுத்துட்டு இருந்தாங்க. நம்ம இலக்கியாவும் வெயிட் பண்ணி வெயிட் பண்ணி பார்க்குறாங்க. என்ன இலக்கியா, கௌதம் அதாவது கார்த்திக் இன்னும் வந்து காணோம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கௌதம் கூட வந்து பார்த்தீங்கன்னா கேட்க ஆரம்பிச்சுறாங்க. இந்த மாதிரி சமயத்தில் அதாவது இந்த அஞ்சலி இருந்துட்டு எஸ்எஸ்கேவுக்கு ஃபோன் பண்ணி இந்த மாதிரி தான் நடந்துகிட்டு இருக்கு, எனக்கு என்ன பண்றது ஏது பண்றதுன்னு சொல்லிட்டு வந்து தெரியல அப்படின்னு உடனே, நீ கொஞ்ச நேரம் இரு, உன் புருஷன் இப்பதான் வந்து பார்த்தீங்கன்னா கிளம்பி போயிருக்கான், அவனை கடத்த சொல்றேன் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லிட்டு ஆளுங்க ரெண்டு பேரை வந்து செட் பண்ணிட்டாங்க. அதாவது இங்க வந்து பார்த்தீங்கன்னா ஒரு புருஷன் பொண்டாட்டி ரெண்டு பேரும் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே உடம்பு சரியில்லாத மாதிரி நடிச்சு கடைசியில் கார்த்திக்கோட காரில் வந்து பார்த்தீங்கன்னா ஏறி இப்போ வந்து போயிட்டு இருக்காங்க. அந்த நேரத்தில் கன் பாயிண்ட்ல வச்சு நம்ம கார்த்திக்கை வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து பிடிச்சிடுறாங்க. நீ வந்து பார்த்தீங்கன்னா எங்கேயும் நிறுத்தாம நேராக போகணும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லிடுறாங்க. இந்த ஒரு விஷயம் தான் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம இந்த அஞ்சலி வந்து பார்த்தீங்கன்னா செஞ்சிருக்கிறது. ஏன்னா கார்த்திக் போயிட்டு அங்கே சைன் வாங்கிட்டான் அப்படின்னா அதுக்கப்புறம் மிகப்பெரிய பிரச்சனை ஆகிடும், அந்த கௌதம்க்கு வந்து பார்த்தீங்கன்னா சொத்து எல்லாமே போயிடும் அப்படின்றதுக்காக தான் இப்படி ஒரு பிளானை பண்ணியிருக்காங்க. அதாவது இப்போதைக்கு வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு தேவையான ஒரு விஷயம் கார்த்திகை கடத்துனதுக்கான ஒரு முக்கியமான காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ மட்டும் நம்ம கார்த்திக் இருந்துட்டு அந்த சொத்து பத்திரத்தோட போயிட்டு கௌதம் முன்னாடி நிற்கலை அப்படின்னா கௌதம்க்கு பயங்கர கோபம் வந்துடும். ஏன்னா ஏற்கனவே கௌதம் வந்துட்டு இப்போ வந்து கார்த்திக் திருந்திட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு வந்து நினைச்சிட்டு இருக்காங்க. ஆனால் இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா இப்போ அதை ஒரு விஷயத்த மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா கௌதமோட மனசுலேருந்து தூக்கிட்டோம் அப்படின்னா அதுக்கப்புறம் ஈஸியாக வேலை முடிஞ்சிடும் அப்படின்றதுக்காக தான் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ கிட்னாப் பண்ணியிருக்காங்க. அதாவது ஒரு நாள்லையோ ரெண்டு நாள்லையோ வந்து பார்த்தீங்கன்னா வச்சிருந்து அனுப்பிச்சிருவாங்க, அதில் பிரச்சனை கிடையாது. ஆனால் இப்போது நம்ம கௌதம்க்கு கார்த்திக் மேலே இருக்கிற நம்பிக்கையை உடைக்கணும் அப்படின்றதுக்காக தான் இப்படி பண்ணிட்டு உட்காந்துட்டு இருக்காங்க.
இப்போ நம்ம கார்த்திக்கும் யார் நீங்க? எதுக்காக வந்து பார்த்தீங்கன்னா என்ன கடத்திருக்கீங்க? அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, ஒரு குடோன்ல கட்டி போட்டு வச்சிருக்க அவர் வந்து பார்த்தீங்கன்னா கத்திக்கிட்டு இருக்காரு. ஆனா அதே சமயம் நீ எதையும் பேசாத. நான் வந்து பார்த்தீங்கன்னா எதுக்காக கடத்தினேன், என்ன ஏது அப்படின்றது எல்லாமே என்ன கொஞ்ச நேரத்துக்கு உனக்கு தெரிய வரும் அப்படின்ற மாரி வந்து சொல்லிடுறாங்க. நம்ம இலக்கியாவும் கௌதமும் வந்துட்டு இப்போ வந்து பார்த்தீங்கன்னா வாசல பார்த்தவங்க வாசல பார்த்தவங்களாவே இருந்துட்டு இருக்காங்க. நம்ம கௌதம்க்கும் கொஞ்சம் கொஞ்சமா கார்த்திக் மேல இருந்த நம்பிக்கை எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா போய்கிட்டு இருக்கு. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? அந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.